இங்கிலாந்து தேசத்தை சேர்ந்தவர் குறிப்பிடும் போது, இங்க பொதுவாகவே சரித்திரம் எழுதும் போது இந்தியாவிலே வெள்ளைக்காரர்கள் கொண்டு வந்த கிறிஸ்தவத்தை தான் இவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். முதலாம் நூற்றாண்டு கிறிஸ்தவத்தை குறித்து இவர்கள் எழுத மறந்து விட்டார்களா மறுத்து விட்டார்களா என்று தெரியவில்லை என்று குறிப்பிடுகிறார்கள். எல்லோருமே கத்தோலிக்க புராட்டஸ்டன்ட் மதத்தை குறித்து தான் எழுதியிருக்கிறார்களே தவிர முதலாம் நூற்றாண்டு இந்த வேதத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த கிறிஸ்தவத்தை இவர்கள் அறிவிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டு எழுதுகிறார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, இந்த முதலாம் நூற்றாண்டிலேயே சீஷர்களால் அறிவிக்கப்பட்ட இந்த சுவிசேஷம் இந்திய தேசத்தில் மாத்திரமல்ல, அந்த பெர்சிய தேசத்துக்கு கிழக்கே ஏறக்குறைய 12 தேசங்களுக்கு இந்த சுவிசேஷத்தை அவர்கள் அறிவித்து இருக்கிறார்கள் என்று அகழ்வாராய்ச்சிகள் தெளிவாக நிரூபிக்கின்றது. அது மாத்திரமல்ல, மேற்கத்திய நாடுகள் வளர்த்த கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்தவ மிஷனரிகளால் கொண்டு வரப்பட்ட கிறிஸ்தவத்தை மாத்திரமே இவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்களே தவிர கிறிஸ்துவின் சரித்திரத்தை ஆதாரமாக கொண்டு அந்த கிறிஸ்துவின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு முதலாம் நூற்றாண்டிலே வந்து சத்தியத்தை அறிவித்த அந்த தோமாவுடைய வாழ்க்கை வரலாறை யாரும் சரியாக குறிப்பிடப்படவில்லை என்று அந்த அருமையான ஆசிரியர் வெளிப்படுத்தி தருகிறார். இன்றும் கூட இந்த தோமாவுடைய வருகை குறித்து இன்னும் நாம் தெளிவாக நாம் பார்க்கும்போது, கிறிஸ்துவின் சீடராகிய இந்த தோமாவுக்கு திதிமு என்ற இன்னொரு பெயர் உண்டு. திதிமு என்றால் ட்வின்ஸ் என்று அர்த்தம். அதாவது இயேசு கிறிஸ்துவும் இந்த தோமாவும் பார்க்கும்போது இருவரும் ஒரே மாதிரி ஒரே உருவமாக இருந்தபடியினாலே இந்த யூதாசுக்கு இதுல இயேசு யார் தோமா யார் என்று காட்டிக் கொடுப்பதற்கு 30 வெள்ளிக்காசு கொடுக்கப்பட்டது என்று ஒரு சரித்திரம் குறிப்பிடப்படுகிறது. தோமாவும் இயேசுவும் பார்க்கும்போது ஒரே உருவமாக காணப்பட்டபடியினாலே அவர்கள் யூதாசுக்கு காசு கொடுத்தார்கள் என்று அந்த சரித்திரம் விளக்கிச் சொல்லுகிறது. இந்த திதிமோஸ் என்கிற இந்த தோமா, இந்த ட்வின்ஸ் என்கிற இந்த தோமா பிற்காலங்களிலே இவரை குறித்து நாம் வாசிக்கும் போது இவருக்கு ஒரு அடைமொழி உண்டு, இவருக்கு ஒரு பெயர் உண்டு. இவருக்கு பெயர் டவுட்டிங் தாமஸ் என்று பெயர். எப்பொழுதுமே கிறிஸ்து எந்த காரியத்தை சொன்னாலும் அவர் சந்தேகத்தோட ஒரு அவிசுவாசத்தோட ஒரு கேள்வியை கேட்பார். இப்படியாக அப்படி கேட்பது மாத்திரமல்ல, கேட்டது மாத்திரமல்ல, ஆனால் இந்த உண்மையாகவே இந்த உலகத்திலே முதல் முதல் கிறிஸ்து இயேசுவை தெய்வம் என்று, தேவன் என்று, ஆண்டவர் என்று அறிக்கையிட்டவர் இந்த தோமா மாத்திரமே. ரோமர் 10ஆம் அதிகாரம் 10வது வசனத்தின் படி நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை செய்யப்படும் என்ற வார்த்தையின்படி முதல் முதல் இயேசுவை தெய்வம் என்று, தேவன் என்று அறிவித்தவர் இந்த தோமாவாகும்.
முதலாம் நூற்றாண்டிலே ஒரு தேசத்தை விட்டு இன்னொரு தேசம் செல்வதற்கு தரை மார்க்கமும் கடல் மார்க்கமும் மாத்திரமே பயன்பட்டது. தரை மார்க்கத்திலே செல்லும் போது கொள்ளைக்காரர்கள், கொலைக்காரர்கள், திருடர்களுடைய பயம் இருந்தபடியினாலே பொதுவாக மக்கள் இந்த கப்பல் பிரயாணத்தையே, கடல் மார்க்கத்தையே அவர்கள் ஒரு தேசத்தை விட்டு ஒரு தேசம் செல்வதற்கு அவர்கள் பயன்படுத்தினார்கள். அந்நாட்களிலே எதற்காக மற்றொரு தேசத்துக்கு சென்றார்கள் என்று பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு 3 காரியங்கள் சரித்திரம் சொல்லுகிறது. எங்கெல்லாம் நல்ல பட்டு புடவைகள், பட்டு துணிகள் கிடைத்ததோ, சீனாவிலிருந்து சைனா சில்க்ஸ் கிடைத்ததினாலே இந்த சைனா சில்க்ஸை வாங்குவதற்காக ஒரு கும்பல் புறப்பட்டு போனது. அது மாத்திரமல்ல, இந்தியாவிலிருந்து லவங்கம், ஏலக்காய், பட்டை போன்ற உணவுப் பொருட்கள், மசாலா பொருட்கள், ஸ்பைசஸ் இவைகளை வாங்குவதற்காக ஒரு கும்பல் இன்னொரு தேசத்திலிருந்து இந்தியாவுக்கு புறப்பட்டு வந்தது. அரேபிய தேசத்திலே இருக்கிற வாசனை பொருட்களை, சென்ட், எசன்ஸ் இவைகளை வாங்குவதற்காக இங்கிருந்து மற்ற தேசங்களிலிருந்து அரேபிய தேசத்துக்கு புறப்பட்டு போனார்கள். இப்படி கடல் மார்க்கத்தின் வழியாக அவர்கள் 3 இந்த முக்கியமான பொருட்களுக்காக silk route, spice route, incense route என்று சொல்லுகிறபடி, சரித்திரம் சொல்லுகிறபடி இவர்கள் கடல் மார்க்கமாக அதிகமாக பிரயாணப்பட்டு சென்று இப்படியாக வணிகம், ஏற்றுமதி, இறக்குமதி காரியங்கள் அந்த நாட்களிலே நடைபெற்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடல் மார்க்கத்தின் வழியாக, அதாவது இந்த silk route, spice route, incense route என்று அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே, அந்த ரூட்ல ஸ்பைஸ் ரூட், அதாவது மசாலா பொருட்கள் கிடைக்கின்ற இந்திய தேசத்தை நோக்கி ஏடனிலிருந்து இந்தியாவின் மிக பழைய துறைமுகமாக முசிறியை, அதாவது இன்று இருக்கின்ற அந்த கிராங்கனூர் என்ற இடத்தில் முசிறியை கிபி 52வது வருஷம் தோமா அவர்கள் வந்து அடைந்தார். அவர் ஏடனிலிருந்து கப்பல் மூலமாக வந்து அடைந்தார் என்று சரித்திரம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, இதை குறித்து 3ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட மிக பழம் பெரும் நூலான Acts of Thomas, the ancient document மூலமாக இவைகள் வெளிப்படுகிறது. இப்பொழுதும் இந்த புஸ்தகம் பிரிட்டிஷ் மியூசியத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. 9 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இது வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இந்தியா மாத்திரமல்ல, மத்திய கிழக்கு நாடுகளின் குறித்து குறிப்பு எழுதப்பட்டிருக்கிறது. தோமா வருவதற்கான காரணம் மிகவும் சுவாரஸ்யமாக இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாசிக்கும் போது எந்த சீஷர்கள் எந்த நாடுக்கு செல்ல வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி அறிவிக்க அவர்கள் அனுப்பின போது தாமஸ் அவர்கள் இந்தியா தேசம் வருவதற்கு அவர் மறுத்தார் என்று Gospel of Saint Thomas, Acts of Saint Thomas என்ற தொகுக்கப்பட்ட புஸ்தகத்தில் வாசிக்கின்றோம். அது மாத்திரமல்ல, குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
கொந்தமஸ் ராஜா என்பவன் ஆபான் என்ற கப்பல் வியாபாரியிடம் தனது அரண்மனையை அலங்கரிப்பதற்கு ஒரு நல்ல மர வேலைப்பாடுகளை செய்கிற ஒரு கார்பெண்டரை நீ யூத தேசத்திலிருந்து கொண்டு வர வேண்டும் என்று அவன் கேட்டுக்கொண்ட போது, இந்த ஆபான் என்பவன் யூத தேசத்திலே எருசலேமிலே வீதிகளிலே ஒரு நல்ல தச்சரை, அந்த மர வேலைப்பாடு செய்கிற அந்த கார்பெண்டரை தேடி அவன் அலைந்து கொண்டிருந்த போது இயேசு கிறிஸ்து அவனுக்கு முன்பாக வந்து நின்று அவர் சொன்னாராம், நான் கார்பெண்டர் ஆஃப் நாசரேத், என்னிடத்தில் ஒரு சீசன் இருக்கிறான், அவன் நல்ல ஒரு கார்பெண்டரு, அவனை உனக்கு வேண்டுமா என்று கேட்டாராம். அது மாத்திரமல்ல, நீ போய் அந்த தோமாவிடம் போய் சொல்லு, நான் சொன்னேன் என்று, அவனை நான் 20 வெள்ளிக்காசுக்கு வாங்கிவிட்டேன், ஆகவே அவனை உன்னோடு கூட வர சொல்லு என்று அவர் கட்டளையிட்டாராம். அப்படியாகவே ஆபான் என்பவன் அங்கே தோமாவிடம் சென்று, உன்னை வந்து அவுட்ரேட்டா ஆண்டவர் உன்னை விற்று விட்டார் எனக்கு 20 வெள்ளிக்காசுக்கு, நீ என்னோடு வர வேண்டும் என்று சொன்னபோது அந்த தோமா, Lord let thy will be done என்று சொல்லி அவன் அந்த ஆபானோடு புறப்பட்டு வந்தான் என்று ஒரு சரித்திர புஸ்தகம் சொல்லுகிறது. தோமா வியாபார கப்பல் மூலமாக ஏடனில் இருந்து கேரளாவின் கிராங்கனூர் என்கிற அந்த முசிறி துறைமுகத்துக்கு, இப்பொழுது இருக்கும் ஆலப்புழை என்கிற ஆழ்வாய் என்கிற பெரியாறு இணையும் முசிறி துறைமுகத்தில் வந்து இறங்கினார். அப்பொழுது கேரளாவின் முக்கிய கிராமங்களான கிராங்கனூர், கொடுங்கல்லூர், மலையாங்கார பகுதிகளில் பாபிலோனிய கிரேக்க சாம்ராஜ்யத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட யூதர்கள், சிதறி ஓடி வந்த யூதர்கள் இந்த கேரளா பகுதியிலே வந்து தங்கி அங்க ஒரு ஜூயிஸ் காலனி, ஒரு யூத காலனி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு மிகுந்த ஒரு பெரிய ஒரு திரள் கூட்டமான ஒரு யூதர்கள் அந்த இடத்திலே வசித்து வந்தார்கள். அவர்களுக்கு முதலாம் நூற்றாண்டிலே இந்த கிறிஸ்து இயேசுவை இந்த தோமா வந்து அறிவித்தார் என்று சரித்திரம் சாட்சியாக சொல்லுகிறது. இந்த யூத காலனியிலே இருந்த இவர்களுக்கு இவர் தோமா வந்து சுவிசேஷத்தை அறிவித்த போது முதலாம் நூற்றாண்டிலே மலையாளம் என்கிற ஒரு மொழி இந்திய தேசத்திலும் இல்லை, கேரளாவிலும் இல்லை. கிறிஸ்துவுக்கு பிறகு 500 வருஷங்களுக்கு பின்புதான் இந்த மலையாளம் என்கிற மொழி வந்தது. முதலாம் நூற்றாண்டிலே தோமா வந்து பிரசங்கித்த போது கேரளா தமிழ்நாடாகவே இருந்து தமிழ் பேசும் இடமாகவே இருந்தது. பின்பு அவர் இந்த இடத்திலே வந்து தோமா கேரளாவிலே பிரசங்கித்து யூதருக்கும் யூதர் அல்லாத பாரசீக நாடுகளில் இருந்து ஓடி வந்த நம்புதிரிகளுக்கும் கிறிஸ்து இயேசுவை அறிவித்தார் என்று சரித்திரம் சொல்லுகிறது. இந்த நம்புதிரிகளும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது இவர்கள் தங்களை பிராமணர்கள் என்று சொல்லவில்லை. அது மாத்திரமல்ல, இந்த யூத காலனியிலே மிகுந்த செல்வாக்கு உடைய பிரின்ஸ் பீட்டர் என்கிற ஒரு யூதனை அவர் ஒரு தலைவனாக, ஒரு எல்டராக அந்த இடத்திலே நியமித்து விட்டு அவரை ஆர்டைன் பண்ணிவிட்டு இந்த கேரள கிறிஸ்தவர்களை அவன் கரத்திலே ஒப்பு கொடுத்து விட்டு அவர் கொந்தபரசு ராஜாவினுடைய அரண்மனைக்கு சென்று அங்கு அந்த ராஜாவை சந்திக்கிறார். அந்த ராஜாவுடைய அரண்மனைக்குள்ளே சென்று அவர் கார்பெண்டர் வேலை செய்தது மாத்திரமல்ல, அங்கிருந்த மக்களுக்கு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அவர் அறிவிக்க ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, இந்த தோமாவை குறித்து அப்போஸ்தல நடவடிக்கைகளிலே மற்ற எந்த புஸ்தகத்திலுமே குறிப்பாக அவனுடைய சரித்திரம் எழுதப்படவில்லை. ஏனென்றால் இந்த தோமா எல்லா சீஷரையும் விட்டு தனிமையாக இந்திய தேசத்துக்கு வந்துவிட்டார். அவர் திரும்ப யூத தேசத்துக்கு போகவில்லை.